ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சுமார் நூறு நபர்களுக்கு annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. மேலும் பத்து பாக்கெட் தயிர் சாதம் திரு சுரேஷ்குமார் மற்றும் திருமதி சொர்ணமணி ஜெயக்கொடி குடும்பத்தினர் பத்து பாக்கெட் புளிசாதம் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு பொன்மணி தேவராஜ் கோவை. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.